எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறோம். இரவு வெட்டவெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தியானத்துக்குள்ள பல்வேறுபட்ட முறைகளையும் பல்வேறுபட்ட விதங்களையும் பல்வேறுபட்ட செயலாக்கத்தை பற்றியும் நம்ம வந்து விரிவாக ஒரு செயலாக்கமாக பேசி உங்களுக்கு இந்த தியானத்தோட செயலாக்கத்தை பற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த தியானத்தில் இருக்கிற மற்ற செயலுக்கும் நமக்கும் இருக்கிற அடிப்படையாக என்ன கருதுகிறோம், என்ன செயலாக விரும்புகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தியானத்தில் பிற மனிதர்கள் பெற முடியாத செயலை ஒரு யோகி எப்படி பெறுறான், பிற மனிதர்கள்கிட்ட இருக்கிற குணாதிசயத்துக்கும் ஒரு யோகிக்கும் என்ன மாற்றம் நடக்கிறது. நம்ம சமகாலத்தில் இருக்கிறோம், ஒரு இயல்பாக இருக்கிறோம், ஒரு தாய் தந்தைக்கு மகனாக பிறந்தோம், ஒரு கிராமத்தில் வளர்ந்தோம், ஒரு பெரிய நகரமான தலைநகரமான தமிழ்நாட்டுடைய தலைநகரமான சென்னையில் வாழ்ந்தோம், எத்தனையோ செயல்கள் செய்தோம். ஊடக ரீதி ரீதியாகவும் பத்திரிகை துறைகள்லையும் எத்தனையோ பொறுப்புகளில் எத்தனையோ விஷயங்களில் மக்களோட மக்களாக பயணித்தோம். இந்த துறை சார்ந்து வேலை செஞ்சோம். நிறைய எழுத்தாளர்களோட பழக்கம், நிறைய படங்கள் பார்ப்பதில் ப செயலாக்கம், நிறைய விஷுவல்கள் சம்பந்தமான செயல்கள், நிறைய சிந்தனைகள், நிறைய பெரும் பெரும் கற்பனைவாதிகளோட நமக்கு வந்து தொடர்புகள், பயணங்கள். இப்படி ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, ஏறத்தாழ ஒரு இருபது இருபது இருபத்தோரு ஆண்டுகள் வந்து இப்படியே பயணிச்சிருக்கிறோம். ஊடகத்துறையிலையும் ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், சினிமா துறையில் இருக்கிற நண்பர்கள், இந்த மாதிரி எழுத்து சார்ந்த செயலாக்கத்தில் உள்ளவங்க எல்லாரையும் அடிப்படையாக தெரிவதற்கும் ஒரு செயலாக்கம் பண்ணுவதற்கும் இதுதான் காரணம். ஏறத்தாழ பனிரெண்டுக்கு பதினைந்துக்கும் மேற்பட்ட கதைகளை உருவாக்குனது, கதைகளை எழுதினது, கதைகளுக்கு வசனம் எழுதுறது, திரைக்கதை எழுதுறது, இது நூற்றுக்கும் மேற்பட்ட கதைகள் பிற இயக்குநர்களோடு சேர்ந்து பணி செய்து அவர்களுக்கு கதை விவாதத்தில் ஈடுபடுறது, இந்த மாதிரியெல்லாம் பணிகளை செய்து வந்து இருக்கிற ஒரு சராசரி மனிதனாக, கற்பனை கதாபாத்திரமாக எல்லா மனிதர்கள் போல எல்லா செயலாக்கத்துக்கு மேல உணவு மீது, உடை மீது, பெண் மீது, பணம் மீது, உலகம் மீது, அதிகாரத்து மீது, எல்லாத்திலையும் இந்த போத வர்க்கத்தில் இந்த ஒரு மனித இனம் நினைக்கிறது அல்லவா, அதுபோல தான் நாமும் இருந்தோம். ஒரு எழுத்தாளன் ஒரு சீல கீழே இருக்கிற அநீதியையும் ஒரு அதிகாரத்தோட அநீதியையும் தட்டி கேட்பதற்காக பேனாவை எடுத்து எழுதுவான். ஆனால் அவனிடம் சொந்த வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரம் முரண்கள் இருக்கும். அதை ஒருபொழுதும் அவனால் சரி செய்து கொள்ள முடியாது. ஏன் என்று கேட்டால் நாம் சரியாக இருப்பேன் என்று தான் நினைப்பான். அதே போலதான் நாம் ஆயிரம் ஆயிரம் கதைகளை எழுதும்போது இந்த உலகத்திலே ஒரு கதாநாயகன் நல்ல கதாநாயகன் போல, சுத்தி இருக்கிற கதாபாத்திரங்கள்லாம் தவறாக இருப்பது போல சித்தரித்து நம் வாழ்க்கையில எவனெல்லாம் பிடிக்கலையோ, எவனெல்லாம் நமக்கு வந்து நம்ம கடந்து வரும்போது சில துன்பங்களை கொடுத்தானோ அவன் பேர்ல எல்லாம் சில கதாபாத்திரங்களை உருவாக்கி அவனையெல்லாம் நேரடியாக தாக்க முடியாதனால அந்த கதாபாத்திரத்துக்கு மீத ஒரு செயலாக்கத்தை பண்ணி அதுல வந்து வசனங்களையும் வார்த்தைகளையும் கோக்கப்பட்டிருப்போம். அப்படிதான் இங்க உருவாக்கப்படுகிற எல்லா சினிமாக்கள்லையும் இருக்கப்படுகிறது. தாழ்த்தப்பட்டவன், உயர்ந்தப்பட்டவன், ரொம்ப உயர்ந்தவன் அப்படியெல்லாம் ஒரு படங்கள்ல சித்தரிக்கப்படுவது அவனுடைய சொந்த வாழ்க்கையில நடந்த அனுபவம் என்பதை மட்டும் வைத்துக்கிட்டு அவன் யாரெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் போது தாக்கணுமோ, யாரெல்லாம் குத்தணுமோ அதை எல்லாத்தையும் பயன்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வாங்க. இதே போலதான் நம் வாழ்க்கையில படமாக பண்ணி கதையாக பண்ணி வெளியில வரவில்லை என்றாலும் சில படங்களுக்கு சில கதைகள் எல்லாமே பேசப்பட்ட கதைகளும் சில எத்தனையோ நட்சத்திரங்களாக ஜொலிக்கக்கூடிய நீங்கள் பார்த்து ரசிக்கக்கூடிய சில நடிகர்களிடமும் நடிகைகளிடமும் நேரடியாக மூன்று மணி நேரம் மூன்றரை மணி நேரம் நேரடியாக அந்த கதைகளை சொல்லி அதில் வந்து கன்ஃபார்ம் செய்து ஓகே செய்து நிறைய கதைகளையும் நம்ம வந்து ஒரு செயலாக்கம் வைத்திருந்தோம். கால நேரங்கள் சூழல்கள் வந்து அது கை கொடுக்கவில்லை. அப்பொழுது நாம் நினைத்தோம், இன்றல்ல நாளை ஜெயித்து விடுவோம், இன்றல்ல நாளை ஜெயிச்சு விடுவோம், இதுதான் நம் வாழ்க்கை என்று இருபத்தோரு வருடமும் இப்படித்தான் பயணித்தோம், இப்படித்தான் போராடணும். இடையில் கிராமம், ஊர்கள், நகரத்தில் இருக்கின்ற ஏதாவது கிராமத்தில் இருக்கிற விசேஷங்களுக்கு போவது, பிற நண்பர்களோடு பரிமாறுவது, உலகத்துல இன்று இல்லைனாலும் என்றாவது ஒரு நாள் நான் ஜெயிச்சு பல கோடியை சம்பாரிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு துமுறோடு நடந்து கொள்வது, சில செயலாக்கம்லாம் செய்வது, மனிதர்கள் நம்மளை வந்து பல நாள் இருந்து சம்பாதிக்கலை என்று அவர்களை உதாசனப்படுத்துவது, இந்த மாதிரி எத்தனையோ செயலாக்கத்துக்குள் தான் நம்மளுடைய வாழ்க்கைகள் இருக்கப்பட்டது. ஆனால் இந்த தியானம் என்ற ஒரு செயலில் இந்த ஒட்டுமொத்தமான இந்த கற்பனை கதாபாத்திரங்கள் இருக்குல்ல, அதை உடைச்சு தூக்கி சுக்குநூறா எரிஞ்சிருச்சு. வாழ்க்கையில நான் சொல்கிற கற்பனை, நான் சொல்கிற என்னை போல கதாபாத்திரம் தான் இந்த நூத்தி நாற்பது கோடி பேத்துல ஏறத்தாழ நூத்தி முப்பத்தொன்பது கோடி பேரும் வாழ்வாங்க, இல்ல நூத்தி நாற்பது கோடி பேரும் வாழ்வாங்க. அவர்கள் வாழ்வது மிக சரியாகவும், அவர்களுடைய குடும்பம் மிக சரியாகவும், அவர்கள் போத பாதைகள் மிக சரியாகவும் இருப்பதாக நினைத்துக் கொள்வார்கள். சில பேருடைய வாழ்க்கையை சரி செய்யவே முடியாது. ஏன் என்று கேட்டால் அவர்கள் சரியா இருந்தால் மட்டும்தான் அவர்கள் வாழ்க்கையை சரி செய்ய முடியும். இங்கு அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் நிறையாக பிழையும், நிறையாக நிறையாக தவறுகளும், நிறையாக செயலாக்கமும் இருக்கிறது. எங்கேயோ ஒரு பெரிய பணக்காரனையோ ஒரு பெரிய ஒரு அதிகாரத்தில் உள்ள ஒருவரை பார்த்து அவர் பணத்துக்காக அதை செய்கிறார் இதை செய்கிறாரும்போம். சாதாரணமாக ஏழையாக இருப்பவர்கள் ஒரு நாளைக்கு நமக்கே தெரியாமல் எத்தனையோ குற்றங்களை செய்வோம். இதற்கான வாய்ப்புகள் ஒவ்வொரு மனிதர்கள்ட்டும் இருக்கிறது. அதற்கு முன் உதாரணமாக வடிவமாக இதை எங்கிருந்து நீங்க ரெஃபரன்ஸாக எடுத்து சொல்றீங்கன்னா என் வடிவத்திலிருந்தே எடுத்து சொல்றேன். என்னுடைய வாழ்க்கையும் என்னுடைய கதாபாத்திரமும் அப்படிதான் இருந்துச்சு. அப்ப நான் பழகின ஆளுங்கள்லாம் எப்படி ஒரு நாளைக்கு பதினாறு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவனையும் நான் பழகி இருக்கிறேன். ஒரே படத்துக்கு ஒரு கால் சீட்டு கொடுத்த ஒரு செய்தா ஆறு கோடி எட்டு கோடி பன்னெண்டு கோடி ஒரு படத்துக்கு தொண்ணூறு நாள்ல சம்பளம் வாங்குறவங்களோடையும் நம்ம பழகி இருக்கிறோம். இந்த மாதிரி பெரிய பெரிய செயலாக்கத்துல ஒரே படங்கள்ல நூறு கோடி ரூபாய் வியாபாரம் ஆகிற ஹீரோக்களுக்கும் உட்கார்ந்து இரவு பகல் பாராம அவன் பொண்டாட்டி, அவன் புள்ள, அவங்க அப்பா அம்மா இருக்கிற ஃபேன்ஸு கூட யோசிச்சிருக்க மாட்டான். எத்தனை இரவுகள் அவனுங்களை கற்பனையில மைண்ட்ல ஏத்திக்கிட்டு கதைகளை ஒரு படத்துக்கு கோக்கப்பட வேண்டிய சீன்ஸுகள் எழுபது சீன். இந்த எழுபது சீனையும் உருவாக்குறதுக்குள்ள போதும் போதுன்னு அந்த அந்த நூலாயிரும். அந்த எழுபது சீனையும் உருவாக்குறதுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் பாத்ரூம் போகும்போது, நடக்கும் போது, படுக்கும் போது, எந்திரிக்கும் போது அவன் பொண்டாட்டி ஒரு கதாநாயகனை இவ்வளவு யோசிச்சிருக்குமான்னு தெரியவே தெரியாது. ஆனா அந்த கதையை கூட அந்த ஹீரோ கேட்பானான்னு கூட தெரியாது. ஆனா அவனை மைண்ட்ல வச்சுக்கிட்டு எத்தனை வருடங்கள் தெரியுமா, ஒரு கதைக்காக நான் ஏறத்தாழ மூணே கால் வருடம் நான்கு வருடம் உழைத்து உழைத்திருக்கிறேன். அப்ப அந்த கதையை எழுபது எழுபது சீன் தான். ஒரு சீனுடைய டூரேஷன் உங்களுக்கு தெரியும். கம்மியான ஒரு ரெண்டு செகண்டு மூணு செகண்ட்ல வர்ற சீன் இருக்கும், ரெண்டு நிமிடம் மூணு நிமிடம் வர்ற சீன் இருக்கும், நாலு நிமிடம் வர்ற சீன் இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு சீன்களை யோசிக்கும் போதும் இவ்வளோ செயல்களையும் ஒன்று சேர்த்து ஒரு எழுத்து வடிவத்தை கொண்டாந்து ஒரு செயலாக்கத்தை கொண்டாந்து தயாரிப்பாளரோடவோ கதை கதாநாயகனோட சொல்லும்போது அதுல இருபது சீனு முப்பது சீனு நொட்ட சரியில்லை பஞ்சாயத்து அப்படின்ட்டுவாங்க. அதை சரி செய்யறதுக்கு ஆறு மாதம் ஒரு வருடம் ஓடும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரே முறை இவங்க அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்கன்னா திருப்பி இவங்களை சந்திக்கிறதுக்கு இன்னும் மூணு மாசம் நாலு மாசம் ஆயிரும், இல்லை ஆறு மாசம் ஆயிரும். ஏன்னா இவங்க எல்லாம் இறை தூதர்களுடைய பிள்ளைகள், கடவுளுடைய பிள்ளைகள், பணம் கொட்டுகிற மிஷின்கள் இருக்கிறவங்க. இந்த மாதிரி ஆட்களோட தான் நம்ம பயணிச்சிருக்கோம், இந்த மாதிரி ஆட்களோட வாழ்ந்திருக்கிறோம். எத்தனையோ இடத்துல கதை சொல்ல போய் கண்ணீர்களோட திரும்பி வந்திருக்கிறோம். எத்தனையோ ஏமாற்றங்கள் இருந்திருக்கு, எத்தனையோ நல்ல செயல்கள் இருந்திருக்கு, எத்தனையோ செயலாக்கத்துல இன்னைக்கு ஒரு பையன்லாம் ஒரு பெரிய ஹீரோவா ஏறத்தாழ வந்து ஒரு இருபத்தி ரெண்டு கோடி ரூபா ஒரு படத்துக்கு சம்பளம் வாங்குறான். அந்த பையன்லாம் என்கிட்ட ஒரு மூணு மணி நேரம் கதையை கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய கதையில இருக்கிற நல்ல நல்ல கதாபாத்திரத்துல இருக்கிற சில சீ சீக்வன்ஸையும் நான் என்ன மாடுலேஷன்ல நடிக்க சொல்லி கொடுத்தனோ அதை அப்படியே எடுத்துட்டு போய் இன்னொரு டைரக்டர்கிட்ட சொல்லி அவன் அந்த படத்துல நடிச்சான். அந்த படமும் சூப்பர் ஹிட்டு. அதுல இருக்கிற ரெண்டு சீனையும் என்னுடைய நான் எழுதப்பட்ட இரவு பகல் பாராத எழுதப்பட்டதை அவனே உருவாக்குன மாதிரி அந்த இயக்குனர்ட்டையும் இப்போ சொன்னான். அந்த இயக்குனரையும் தெரியும், அவனையும் தெரியும். நான் என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி இந்த மாதிரி வாழ்க்கைக்குள்ள இந்த மாதிரி செயலாக்கத்துக்குள்ள வாழ்ந்து நொந்து நூலாகி எத்தனையோ பேருடைய குடும்பம் வாடகை கொடுக்க முடியாம குடும்பத்துல வறுமையில சினிமாவில் தத்தளிக்கும். கோடிக்கணக்கான ரூபாய்க்களை கதாநாயகனுங்க சம்பளம் வாங்குவாங்க. அவங்க படத்திலே வேலை செய்கிற உதவி இயக்குனரோ உதவியில இருக்கிற இந்த லைட்மேனோ எவனுக்கும் எவனும் உதவி செய்ய மாட்டான். ஆனா கேட்டா இந்த உலகத்துல நாங்கள் தான் நல்லவன், நாங்கள் தான் இறை தூதர்கள் பிள்ளைகள், நாங்கள் தான் கடவுளோட பிள்ளைகள். தமிழ்நாட்டில் வேற அரசியல் கட்சி வேற ஆரம்பிச்சு நாங்கள் வந்து தமிழ்நாட்டையே வந்து வழி நடத்தி எல்லா வீட்டுக்கும் அங்கங்க வெளிச்சத்தை கொடுத்துருவோம், ஜன்னலை திறந்து சூரியனை நேரடியாக கொண்டாந்து உங்க வீட்டில் வச்சிருவோம் அப்படின்லாம் வேற இது வரும் காலகட்டத்திலையும் நடக்கும். எல்லா காலகட்டத்திலையும் இது நடந்துகிட்டு தான் இருக்குது. இருபத்தோரு வருஷமா போராடிய எங்களுக்கு இவங்க ஒன்றும் செய்யாத பட்சத்துல உங்களுக்கு ஏதோ ஒன்று செஞ்சு உங்க வாழ்க்கையில அங்கங்க விள விளக்கெல்லாம் ஏத்திடுவாங்க. இதெல்லாம் நீங்களும் பார்க்கணும், இதெல்லாம் நீங்களும் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து மனித செயலுக்குள்ள இருக்கிற செயல். இந்த மாதிரி வாழ்க்கைக்குள்ள இந்த மாதிரி செயலாக்கத்துக்குள்ள அந்த இருபத்தோரு வருடத்துல வாழ்க்கையில எத்தனை தோல்விகள், எத்தனை துரோகங்கள், எத்தனை நம்பிக்கை துரோகங்கள், எத்தனை இழப்புகள், எத்தனை குற்றங்கள், நானே எத்தனை தவறுகள். ஒரு தவறை செஞ்சுட்டு தவறே செய்யாத மாதிரி எதிரில் இருக்கிறவங்க மேல பழிய போட்டுட்டு கூட வாழ்றது, தன்னையே ஏமாத்திக்கிறது, இந்த மாதிரி எத்தனை செயல்களை நம்ம வாழ்க்கையில செஞ்சிருக்கிறோம், எத்தனை செயலாக்கத்துக்குள்ள போயிருக்கோம். இதெல்லாம் அடிப்படையா சொல்லி மாள முடியாத ஒரு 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 செயலாக்கமாக தான் நான் கருதுறேன். இந்த மாதிரி ஒரு செயல்ல இருந்தவன் இருபத்தோரு வருட வாழ்க்கையில நம் சம்பாதித்தது பெரிதாக ஒண்ணும் இல்லை, இழந்தது லட்சக்கணக்கான ரூபாய்கள் இருக்கும், ஒரு செயல் இருக்கும். அந்த வடிவத்துல ஒரே ஒரு பெருமை என்னன்னா, வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையாக சந்திச்சுப்பா. சினிமாங்கிற ஒரு திருப்பு முனையில எத்தனையோ வாழ்க்கையில எத்தனையோ நாள் நம்ம வந்து நொந்து நூலான போது இந்த போகர்னு ஒரு சித்தர் ஏதோ ஒரு வடிவத்துல இந்த மேற்கு தொடர்ச்சி மலைங்கிற அந்த மலை ஏதோ ஒரு வடிவில நம்மளை தடுத்து ஆட்கொண்டு இந்த மலை சம்பந்தமா வைத்தியர் சம்பந்தமா ஒரு படம் எடுறான்னு சொன்னாங்க. அந்த வாழ்க்கையில ஒரே ஒரு குடுப்பனை இந்த இருபத்தோரு வருஷ வாழ்க்கையில அந்த குடுப்பனை எனக்கு கிடைச்சிச்சு. அந்த படத்தை எடுக்கிற வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த படத்தை எடுத்தோம். நம்ம மக்களை பற்றி தான் தெரியுமில்ல, நடிகன் படத்தை தான் பார்ப்பாங்க. போகர்னா யாருன்னு கேட்பாங்க. நல்ல செயல் செஞ்சோம்னா நீங்க என்னன்னு கேட்பாங்க. நல்ல செயலுக்கு தான் நம்ம ஆளுங்க அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்கல்ல. நீங்க கெட்ட செயலை செய்யுங்க, உங்களை ஜெயிக்க வச்சு கொண்டாடி ஞான யானை மேல வச்சு ஊர்வலமா கொண்டாந்துருவாங்க. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற பீக்கில் இருக்கிற யாராவது ஒரு வாழ்க்கையில, நான் சொல்லக்கூடாது பேர்கள்லாம், அவர்கள்லாம் இன்னைக்கு கொண்டாடப்படுகிற சில பேர் தலைவர்கள், சில பெரிய நடிகர்கள், அவங்கெல்லாம் வாழ்றதுக்கு என்ன மாதிரி செயலாக்கம் கூட உங்களுக்கு தெரியாது. நீங்கெல்லாம் அவங்களோட பர்சனல் வாழ்க்கையை படிச்சீங்கன்னா தூங்குறதுக்கே நீங்க ஆறு மாசம் ஆகும். இவங்களை கேட்டீங்கன்னா கிறுகிறுத்து போய் கீழே விழுந்துருவீங்க. சொந்த வாழ்க்கையை மட்டும் நீங்க கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், சில நடிகர்களோட வாழ்க்கை, சில அரசியல் கட்சியோட தலைவர்கள் வாழ்க்கை, அப்பவே லோ ப்ரெஷர் வந்து நீங்க கீழே படுத்துருவீங்க. இதெல்லாம் நம்ம நேரடியாக கண்கூடாக பார்த்த செயல். அந்த மாதிரி இணையாதான் நம்மளும் நம்மளும் அது இப்போ அவங்களை கேட்டால் நம்ம எப்படி கீழே விழுந்துருவோமோ அதே சேம் கேட்டகரி தான் நம்ம. நம்ம ஒன்றும் உத்தம புத்திரம் கிடையாது, உத்தம சீலம் கிடையாது. அந்த படம் எடுத்து அந்த படத்தை ஒரு ஓடிடிக்காரன் ஒரு டிவிக்காரன் எந்த பணமும் வாங்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு செயலுக்குள்ள, ஏன்பா என்னங்க போகர்னா யாருங்க பாப்பா, நடிகர் யாராவது இருந்தால் பார்ப்பாங்க அப்படின்லாம் சொல்லப்பட்டு எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ விஷயங்கள். உச்சபட்சத்தில் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் இருக்கிற பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் நம்ம அணுகி நம்மளால் என்ன முடியுமோ அந்த செயலை செஞ்சுட்டு கடைசியில் நொந்து நூலாகி போய் அப்படியே இருக்கும்போது தான் இந்த தவத்துக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் அதுக்கு முன்னாடியே வாழ்க்கையில நடந்துக்கிட்டே இருக்கு. அதற்கப்புறம் இந்த தவத்திலேருந்து ஒரு மாற்றம் கிடைக்கும் போது ஒரு செயல் அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆகுது. அப்ப மனித செயல்லேருந்து அப்படியே விடுபட்டு விடுபட்டு மாற தொடங்குது. இந்த மாற்றம் எப்படி நடக்குது பாருங்க. எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான வாழ்க்கை தான் நான் வாழ்ந்த வாழ்க்கை. இது பெருமையான வாழ்க்கையெல்லாம் கிடையாது. இதே நான் மனுஷனா இருந்தேன்னா நான் தியாகி மாதிரி என்னை பத்தியே ஒரு புத்தகம் எழுதி கூட வெளியிட்டிருப்பேன். நீங்க நிறைய பேருடைய வாழ்க்கைய இந்த மாதிரி தியாகம் சம்பந்தமான வாழ்க்கைன்னு நினைச்சுதான் பல பேரோட புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கீங்க. மனிதர்களோட வாழ்க்கை ரொம்ப கேவலமான ஒரு வாழ்க்கைங்கிறத நான் தாங்க அதுக்கு உதாரணம். அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த தவம்ங்கிற ஒரு செயல் வந்ததுக்கு அப்புறம் சுவாசத்துல ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சில வாசல்கள் வாசல்கள் என்று சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், இந்த மூக்கோட துவாரம் என்பது வாசல், காதோட அந்த துவாரம் என்பது வாசல். இதே போல வாசல் என்பது தலையில் உச்சியில் இருக்கிறது முக்கியமான வாசல், பின்மண்டையில் இருக்கிறது உச்சி முக்கியமான வாசல், நெத்தியோட புருவ மத்தியில் இருக்கின்ற மையத்தில் இருக்கின்றது முக்கியமான வாசல். இது போல அங்கு கீழே உடல்ல இருக்கிற சக்கரங்கள் சில செயலாக்கங்கள்லாம் இருக்கிறது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான செயல். இதெல்லாம் திறந்தால் ஒரு மனிதனுக்கு தீவிரமான அந்த இறை ஆற்றலும் இறை செயலும் அந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றலும் அந்த அற்புதமான ஒரு செயலாக்கமும் ஒரு மனிதன் வாழ்க்கைக்குள் நடக்கும் என்பதற்கு பொருள். அதுபோலதான் அடியேனுக்கு எந்த ஜென்மத்தில் செய்த புண்ணியமோ தெரியவில்லை, இப்படி தோத்தவனுக்கு ஒரு வாழ தகுதி இல்லாத ஒரு ஒரு பெரிய கற்பனை கதாபாத்திரமாக இருந்தவன் வாழ்க்கையில இந்த ஞானம் என்ற ஒரு கதவு திறந்து சில வாசல்கள் திறந்தோன்னே அந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல் உள்ள வந்து ஒரு செயலாக்கம் செஞ்சோன்னே அங்க கற்பனை கதாபாத்திரமா ஒரு மனுஷன் சுத்திக்கிட்டு இருந்தான் பாருங்க. சினிமாவில் பெரிய ஆளாகணும், அதுல செய்யணும், இதுல செய்யணும், காசு வாங்கணும், ஆடி கார்ல போகணும், அந்த பார்க்குறவங்களை எல்லாரையும் வந்து ஒரு சந்தோஷப்படுத்தணும்னு அவன் செத்து போயிட்டான்.
அவன் அங்க செத்து அவனுக்கு பாடம் கட்டி அவனை தூக்கி அமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தன் உருவானான் பாருங்க. அப்போதான் தெரியுது, அட பாவியலா, மனிதன் என்பது எவ்வளவு பெரிய ஒரு செயல்ரா, அட ஞானத்துக்குள்ள இவ்வளவு பெரிய செயல் இருக்கா, நம்ம தான் அப்படி வாழ்ந்தோமா, அடாடாடா என்னடா இதுன்னு உட்கார்ந்து ஜீரணிக்க முடியல. நம்மளை கண்டே நான் பல நாள் வாந்தி எடுத்திருக்கேன், என்ன கண்டே இப்படி ஒரு குப்பையான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறோமே. வாழ்க்கையில் எ அப்புறம் தான் தெரியுது இந்த தியானம்னா என்ன, பெரியவர்கள் எதை செய்தார்கள், இந்த யோகிகள்னா என்ன, கடவுள்னா என்ன, இந்த உண்மையான வாழ்க்கைனா என்ன, அடா ச்சே அப்படிங்கிற சோத்துக்காக ஓடி உழைச்சிருக்கேன் மேடா, ஒரு சான் வயிறு ஒரு சான் வயிறுக்காக உழைக்கிறேன்பா, சோத்துக்காக உழைக்கிறதெல்லாம் ஒரு பொழப்பாடாங்கிறதே அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அட பாவி, யோகிகளும் ரிஷிகளும் சோத்துக்காக கூட உழைக்கக்கூடாது, அதுவே பாவண்டான்னு சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் தான் தெரியுது எனக்கு சோத்துக்காக உழைக்கிறதும் சோத்துக்காக ஓடுறது கூட அது ஒரு பெரிய பாவ செயல்தான் அப்படிங்கிறதையும் அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம. அப்புறம்தான் வாழ்க்கையில அந்த மாற்றத்தையும் அந்த செயலையும் அடைந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு பேர் செயல் தொடங்கி இருக்கிறது. இப்ப இந்த வாசல்கள் திறக்கப்பட்டிருக்கு. மனிதனாக இருக்கிற உங்களுக்கு என்ன வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது? நார்மலாக காதோடைய ரெண்டு காதோட தோரம், மூக்கோட தோரம், பாக்கி உடம்பு உங்களுக்கு உடம்புல சில வாசல்கள்லாம் தெரியும். அந்த வாசல்கள் எப்பயும் போல இருக்கும். மூக்கு சுவாசம் வழியா சுவாசிப்பீங்க. இதுக்குள்ள சில ஆற்றல்களும் சில சக்திகளும் வந்து போகும். ஆனால் உங்களுக்கு அந்த தெய்வீக இடம் என்பதை வாசல் திறந்தால்தான் உங்களுக்கு என்ன பண்ணும், பிரம்மாண்டமான சக்திகள் உள்ளே வரும். அந்த சக்தி உள்ளே வருவதும் போவதும் உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றலையும் இந்த இயற்கை என்ற பேராற்றலையும் சில அற்புதத்தையும் சில கனவுல கூட எண்ணி பார்க்க முடியாத சில அமானுஷ்யமான விஷயங்களையும் நிஜமாக அந்த இடத்தை பற்றி இருக்கிற செயலாக்கத்தையும் காட்டி கொடுக்கும். அந்த செயல்களை பற்றி நீங்கள் அறியும் போதுதான் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் வேற விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியும். ஒரு மனிதர்களோட நம் வந்து மனிதனாக இருந்துட்டு இப்படி ஒரு டிரான்ஸ்பரண்ட் வரும்போதுதான் நம்மளுடைய வாழ்க்கையோட தத்துவம் என்ன என்றும் நம் எவ்வளவு பெரிய தவறுகளை இழைத்திருக்கிறோம், நம்மளே நம்ம சரியான ஆளு என்பதை தெரிந்திருக்கிறோமே, எத்தனை எத்தனை தவறுகளை புரிந்திருக்கிறோம் என்பதை அப்பதான் உணர முடிஞ்சிச்சு. இப்படி வாழ்ந்தா கருமா சேராம வேற என்ன சேரும் அப்படிங்கிறத நானே கண்ணாடிக்கு முன்னாடி நின்று அழுதுருக்கிறேன். அட படுபாவி பயல, நம்மளே இவ்வளவு பெரிய தப்பை செஞ்சுக்கிட்டு நல்லவன்னு வாழ்ந்திருக்க மாடா, அடாடாடாடா அப்படின்னு தான் யோசிக்க தோணுச்சு. அப்புறம் இந்த ஆற்றலும் இந்த சக்தியும் என்ன தொடங்குனுச்சுன்னா ஒரு பேர் செயலை தொடங்க தொடங்குனுச்சு. அதிலிருந்து தான் ஒரு மனிதன் தியானம் என்ற ஒரு செயலுக்கு போய் இப்ப யாரையாவது சந்திக்கிறோம், ஆசீர்வாதம் பண்றோம், அந்த தீட்சை கொடுக்குறோம்னா அது என்னுடைய சொத்து இல்லை. இருபத்தோரு வருஷமா நான் கதையை தூக்கிக்கிட்டு அதை தூக்கிக்கிட்டு ஊர்ல ஊர்ல சொந்த பந்தத்தோட சுத்திக்கிட்டு இருந்ததெல்லாம் என்னோட சொத்து.
இது என்னுடைய ரோல் கிடையாது, என்னுடைய வேலை இல்லை. இந்த பிரபஞ்சம் என்ற வெட்ட வெளியிலிருந்து ஒரு தெய்வீக ஆற்றல் உள்ளே வந்து அந்த ஆற்றல் வருவதும் போவதும் இந்த இடம் இருப்பதனால நம்ம யாரையாவது தொட்டு தீட்சை என்று கொடுக்கிறதோ இல்ல ஆசீர்வாதம் பண்றதோ இந்த நாம நம்ம கிட்ட வர்ற அந்த பிரபஞ்ச ஆற்றல் அப்படியே உங்களுக்கு பாஸ் ஆகுகிறது. அப்பொழுது உங்களுக்கு இந்த மனித செயல்ல நீங்க செயல்பட்டு இருக்க செயலிலே உள்ளே ஒரு தியானம் நடப்பதற்கும் உள்ளே உங்களுக்கு வாழ்வதற்கு ஒரு வழியையும் ஒரு யோகியால் வகுத்து கொடுக்க முடிகிறது. யோகியால் வகுத்து கொடுக்க முடிகிறது அப்படிங்கிறதோட நான் என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் இதைதான் இதைதான் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த பேராற்றல் உள்ளே வருவதும் போவதும் இருப்பதனால், ஒரு பெரும் செயல் இருப்பதனால் நம் ஒருவரை தொடுவது, ஒருவருக்கு ஆசீர்வாதம் பண்ணுவது, ஒருவருக்கு தீட்சை கொடுப்பது, இதெல்லாம் செய்யும் போது என்ன என்று கேட்டால் அந்த அணுக்களாக இருக்கக்கூடிய, அந்த காற்றாக இருக்கக்கூடிய, அந்த பிரபஞ்சத்திலிருந்து இருக்கக்கூடிய செயலை உங்களுக்கு செலுத்துவதற்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கப்படுகிறது. அப்ப அது என்னுடைய சொத்து அல்ல, வெட்ட வெளியிலிருந்து கிடைக்கப்பட்ட இந்த வெட்டவெளி என்று சொல்லக்கூடிய பிரம்மம் என்று சொல்லக்கூடிய எதுவுமே இல்லாத ஒரு அற்புதமான ஒரு செயலிலிருந்து பெறப்பட்டது என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அற்புதமான செயலிலிருந்து தான் இந்த உலகத்தில் இவ்வளவு பெரிய அதிசயங்களும் அற்புதமான செயல்களும் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அந்த செயலை அடிப்படையாக வைத்துதான் நாம் இவ்வளவு பெரிய பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நான் செய்கின்ற மருத்துவ பணி, நான் செய்கின்ற ஆன்மா விடுதலை, நான் செய்கின்ற தியானம், இதுக்கெல்லாம் அடிப்படையாக இந்த சக்தி எங்கேருந்து பெறப்படுகிறது என்றால், இந்த வெட்டவெளியிலிருந்து சில வாசல்கள் திறந்ததுக்கு அப்புறம்தான் அந்த தெய்வீக நிலையை அடைவதற்கும் அந்த தெய்வீக ஆற்றல் உள்ளே வந்து பரிபூர்ணமாக உள்ளே உள்ளே தங்கி ஒரு பெரும் வேலையை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்பேதான் மனித செயல் இறக்கப்படுகிறது, மனிதன் மொத்தமாக இறக்கப்படுகிறான். அந்த ஸ்டேஜில் ஒரு வெட்டவெளித்தன்மைக்குள் தன்னுடைய உடை, தன்னுடைய பேச்சு, தன்னுடைய நடவடிக்கைகள், தன்னுடைய பழக்க வழக்கங்கள், தன்னுடைய குரல், தன்னுடைய வார்த்தைகள் எல்லாம் மாறப்படுகிறது. ஒரு இயல்பாக தனக்காக, தன் மனைவிக்காக, தன் குழந்தைக்காக, தன் படித்த படிப்பை வைத்துக்கொண்டு பேங்கில் சிறுக சிறுக பணம் சேர்ப்பது, வீடு வாங்குவது, கார் வாங்குவது, இது எல்லாம் ஒரு மனிதனாக இருந்து செயல்பட முடியும். ஆனால் இந்த தியானத்தில் சில வாசல்கள் திறந்ததுக்கு அப்புறம், இந்த சக்திகள் வந்ததுக்கு அப்புறம் தனக்குள்ள இருக்கின்ற ஆசை, தனக்குள்ள இருக்கின்ற உறவு எல்லாம் மொத்தமாக அறுபட்டு போய்விடும். இதை கற்பனையில் கூட பண்ணி பார்க்க முடியாது. நீங்கள் மனிதனாக இருந்து எத்தனை முறை என்னுடைய புத்தகத்தையோ என்னுடைய காணொலியோ படித்தாலோ கேட்டாலோ அப்பொழுது ஒரு பிரமிப்பும் ஒரு அதிசயமும் தோன்றும். ஏதோ ஒரு செயல் இவரிடம் இருக்கு, இவரை வணங்குவோம், இவரிடம் வருவோம் என்றுதான் சொல்லும். ஆனால் என்னை உணர முடியாது. ஏன் என்று கேட்டால், என்னை உணர வேண்டும் என்றால் அது முழுசாக உணர வேண்டும் என்றால் அது தியானமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நானே உங்களுக்கு உணர்த்தினாதான் மட்டும் உண்டு. நீங்களால் உங்களை என்னை உணரவே முடியாது என்பதுதான் உண்மை. என்னை மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தையும் உணர முடியாது, இங்க இருக்கிற செயலையும் உணர முடியாது. ஒருவன் கடவுள் இல்லை என்று எதை அடிப்படையாக வைத்து சொல்கிறான் என்றால் அவனுக்கு உணர்வு சக்தி இல்லை என்று பொருள். அவனால் உணர முடியாது என்பதுதான் பொருள். அவனால் மட்டுமில்ல, கடவுள் இருக்கு என்று சொல்லிக் கொண்டிருப்பவனாலும் உணர முடியாது. அவன் கடவுள் இருக்கும் என்று சொல்லவன் ஒரு நம்பிக்கை அடிப்படையில் கடவுள் போட்டாவை பார்த்து பூ போடுவது, பத்தி கொளுத்தி வைப்பது, மந்திரங்களை உச்சாடனம் பண்ணுவது, கோயில் கருவறைகளை போய் கடவுள் இங்கே இருக்கிறார், இறைவனை தினந்தோறும் தொழுவோன், அவன் பார்த்து கொள்வான் அப்படி என்று சொல்வது. சில பேர் இறைவன் உள்ளே இருக்கிறான், சுத்தபத்தமாக குளிச்சுவிட்டு ஆச்சாரமாக இருப்போம் என்று சொல்வது. இதெல்லாம் ஒரு நம்பிக்கை அடிப்படையில் பண்ணுவது. இந்த தெய்வீக ஆற்றல் இந்த தியானத்தில் ஒரு செயல் நடந்தால்தான், அங்க மனிதன் என்ற செயல்கள் அறுக்கப்பட்டாதான், அந்த தெய்வீக வாசல் திறந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் இறைத்தன்மையை நீங்கள் உணர்வதற்கும் இறைவனாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கும். இப்ப நாம வேற எந்த செயலும் நம்மளிடம் இல்லை. இந்த தெய்வீக வாசல் திறந்ததினால் வெட்ட வெளியிலிருந்து சில காற்றுகள், அந்த சக்தி வாய்ந்த மின்சாரத்தன்மை கொண்ட காற்றுகள் வருவதனால் அதை வைத்து மட்டுமே உங்களிடம் கொடுக்கிறோம், விநியோகம் பண்ணுகிறோம். அதை தான் அந்த ஆசீர்வாதமாக செய்கிறோம். நம் யோகி என்றோ குரு என்றோ சித்தர் என்றோ அழைப்பதை விட்டுவிட்டு இந்த வெட்டவெளியால் நமக்கு ஞானம் என்ற அந்த பிச்சையை அந்த வெட்டவெளி விட்டது. இல்லை என்றால் இதே வெட்டவெளி நம்மளோட சினிமா துறையிலே விட்டிருந்தா இன்னும் ஒரு ரெண்டு மூணு படம் கிடைச்சி ஏதாவது ஓடியோ, இல்லை இந்த போகர் படத்தையே எவனாவது ஒன்று வாங்கியோ, இல்லை அதுல ஏதாவது ஒரு அதிசயம் நடந்திருந்துச்சுன்னா நம்ம இந்த பக்கம் வந்திருப்போமா? இந்த பக்கம்லாம் வந்திருக்கவே மாட்டோம். அந்த பக்கமே வாழ்ந்துட்டு அப்படியே செத்து போயிருப்போம். கண்ணம்மா போட்ட சுடுகாட்டுக்கோ இல்லை எந்த சுடுகாட்டுக்கோ இந்நேரம் நம்மளை கொண்டுட்டு போயிருப்பாங்க, அது வேற. அதே போலதான் அந்த செயல்கள் மாறுவதற்கு, அந்த செயல்கள் அடிப்படையாக அறுத்து எறிவதற்கு இந்த வாஸ் இந்த காற்றுனாலதான் அந்த செயல் நிகழ்ந்தது. அப்ப நம்ம செய்கிற அடிப்படையாக செயல் சக்தி என்பது எப்படி அப்படின்னா, ஒரு இறைவன் எனக்கு தோன்றி எதிரில் நின்று, மகனே நீ வந்து விட்டாய், உனக்காக தான் காத்திருந்தேன், நீ வந்து இந்த வேலையை செய்யணும், இந்த வேலையை முடிடா அப்படிங்கிறது பொருள் அல்ல. அந்த தெய்வீக கடவுள் என்பதும் பிரம்மன் என்பதும் சக்தி என்பதும் ஒரு காற்றாக வந்து உள்ளே நுழைந்து ஒரு பெரும் சக்திகளையும் பெரும் பரவசத்தை ஏற்படுத்தி தெய்வீக நிலைகளுக்கு நம்மளுடைய சிந்தனையையும் நம்மளுடைய செயலையும் செயல்பட வைக்கிறது. நம் காற்று வாக்கில் எந்தெந்த பக்கமோ எந்தெந்த ஊருக்கோ போறோம்ல, அதற்கெல்லாம் காரணம் இந்த தெய்வீக காற்று வந்து நம்மளை ஈற்று செல்கிறது, அழைத்து செல்கிறது, ஒரு பரவச நிலையில் நம்மளை எடுத்து செல்கிறது. இங்கே போ, இங்கே செயல் அப்படி என்று நம் உடல் இல்லாமல் நம்மளை பறந்து ஒரு காற்றிற்குள் போய் ஒரு செயல் செய்து நம்மளை அழைத்து செல்கிறது. திருவண்ணாமலைக்கு போவது, ராமேஸ்வரம் போவது, காசிக்கு போவது, பிற ஊர்களுக்கு போவது, சில மனிதர்களை சந்திப்பது, அங்கே சாமியாராக மந்திரத்தை நம்பியோ இல்லை கடவுள் பேரை நம்பியோ யாரையும் ஆசீர்வாதம் பண்ணுவதல்ல. அங்கே சக்திகள் வருவதும் போவதும் எப்பொழுதும் இருப்பதனால் நம்மளை சந்திப்பவர்களுக்கு அந்த காற்றிலிருந்து கிடைக்கப்படுகிற சக்தியை அவருக்கு செலுத்தப்படுகிறோம். ஒரு ரேடியோ ஸ்டேஷனோ ஒரு டிவியோ ஒரு செல்போனோ எப்படி இந்த அலைவரிசையால் அந்த படம் தெரிகிறதோ, அந்த டெல் செல்போன் டவர்களால் எல்லாம் அந்த ஈர்க்கப்பட்டு உங்களுக்கு எப்படி சரிவாக தெரிகிறதோ அதே போலதான் இந்த வாசல் திறந்த உடனே வேலை மேலே இருக்கின்ற உயிர் சக்தியான அத்தனை வெட்டவெளி சக்திகளும் இங்கு வருவதும் போவதும் இருப்பதனால் இந்த சக்திகளை வைத்து பிற உயிர்களுக்கும் பிற மனிதர்களுக்கும் நம் ஆசீர்வாதம் செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த சக்திகளை நான் கொள்முதல் செய்யவில்லை. இப்ப நிலக்கரியில் ஒரு ஒரு க மின்சாரத்துக்காக நெய்வேலியில் ஒரு மின்சாரத்துக்காக ஒரு இடம் இருக்கிறது. அனல் கூடங்குளத்திலே ஒரு அனல் நிலையம் இருக்கிறது, மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுகிறார்கள். அதே போல நமக்கு தியானத்திலே உற்பத்தி பண்ணுகிற ஏதாவது ஒரு மிஷின் இருக்கா, இல்லை எங்கேயாவது ஒரு இடம் இருக்கிறனா? இல்லை. இந்த உலகம் முழுக்க அதற்கு அளவோ இடமோ எந்த திசையோ எந்த நாடோ இல்லை. இந்த உலகத்தில் எந்த மூலையில் வேணாலும் ஒரு மனிதனுக்கு தெய்வீக வாசல் திறந்து விட்டால் அவனுக்கு அந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல் வந்து கொண்டே இருக்கும். இதற்காக தான் நம்ம பெரியவர்கள் சொன்னார்கள், இறைவன் என்பவன் தூணில் இருப்பான், துரும்பிலும் இருப்பான். இறைவனுக்கு அளவு இல்லை, இறைவனை அளவிட முடியாது, இறைவனை ஒரு உருவத்தில் அடைக்க முடியாது, இறைவனுக்கு எல்லை இல்லை, இறைவனுக்கு ஜாதி இல்லை, இறைவனுக்கு மதம் இல்லை, இறைவனுக்கு நாடு இல்லை. எல்லா நாடும் எல்லா மதமும் எல்லா செயலிலும் இறைவன் இருக்கிறான் என்பதற்கு பொருள். திருவண்ணாமலைக்கு வந்துவிட்டோம் என்பதற்காக இந்த பிரபஞ்ச பேராற்றல் வேகமாக வீசுவதோ, இல்ல காசிக்கு போய்விட்டா வேகமா வீசுவதோ, சொந்த ஊருக்கு என்னுடைய ஊருக்கு தஞ்சாவூருக்கு போயிட்டா அந்த பிரபஞ்ச காற்று கம்மியா வீசுவதோ இல்லை என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது அதோடைய பொருள் அல்ல. இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல் தன்மை அதிகமாக செயல்பட்டு கொண்டே இருக்கும் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நீங்கள் எப்பொழுதும் தெரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் இந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்தோடைய ஒரு அற்புத செயலையும் ஒரு அற்புத பொருளையும் நீங்கள் நன்கு புரிந்து ஒரு செயலாக்கமாக செய்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த தெய்வீக செயலுக்குள் நாம் எப்பொழுதும் புரிந்து தெளிவாக நடந்து கொள்ள வேண்டும். இந்த தியானம் என்பது கிடைக்கும் வரை ஒரு மனிதன் காத்திருக்க வேண்டும். நம் இப்படி கிடைக்கும், இந்த மாதிரி கிடைக்கும் என்பதை தெரியவில்லை. ஆனால் நம் எல்லோரும் சிலர் பேர் யதார்த்தமாக தெரியாமலே ஒருவருக்கு கிடைத்து விடுகிறது. ஒருவருக்கு தெரிந்து நீங்கள் பல பேரும் நாம் இந்த மாதிரி ஒரு நிலையை அடையணும், இறைத்தன்மையை அடையணும், கடவுள் செயலாக்கத்தை உருவாக்கணும்னு நினைச்சிட்டு போராடுவாங்க. அதெல்லாம் ஒரு ஒரு செயல் நடப்பது என்பது இறைவனால் பிரபஞ்சத்தால் தீர்மானிக்கப்படுகிறது. நம்மொழுது இந்த செயல், இந்த பிரபஞ்சம் என்ற வாசல் திறந்ததோ, இந்த காற்று கிடைத்ததோ இறையால் கிடைக்கப்பட்டது. நாம் கற்பனையால் நமக்கு வேலை தேடி இருபத்தோரு வருஷமா ஒரு துறையில போய் இழுந்தது மட்டும் நாம தேடினது. இந்த தியானமோ இந்த செயலோ நம்ம செயலை இயற்கையாக அதுவாக செயலாக்கம் நடந்தது. அதற்கப்புறம்தான் ஏன் அதுவாக நடக்கிறது, நம்ம என்ன செல்ல பிள்ளையா, இல்ல கடவுள் பிள்ளையா, இல்ல என்ன என்று கேட்டால், ஆல்ரெடி இந்த வேலையை செய்தவன், இந்த தியானத்தில் பெரிய நிலையில் இருந்தவன், ஒரிஜினலாவே நம்மளுடைய செயலே தியானத்தில் இருக்கிறது, ஒரிஜினலாவே இந்த காற்றை சுவாசித்து கொண்டே கிடக்கிறவன் தான் நம்மங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப நம்ம என்ன செஞ்சோம்னா, இருபத்தோரு வருஷமா போய் வேலை செஞ்சது, பிற இடத்துல பிற இடத்துல போய் இருந்தது, பணத்துக்காக ஓடுனது, ஒடியாந்ததெல்லாம் ஒரு தற்காலிகத்துமான நம்மளை யாருன்னே தெரியாம மறைக்கப்பட்டிருந்ததுனால அந்த கற்பனை கதாபாத்திரமாக வாழ்ந்திருக்கிறோம். இப்ப இங்க மறைப்பு எடுத்தோன்னே நிஜம் எதுவோ அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதுதான் நம்மளுடைய ஒரிஜினல். இந்த வேலை தான் நம்ம செய்யணும். இப்ப இந்த வேலைய நமக்கு என்ன பண்ணுது, நமக்கு எந்த இதுவுமே செய்யல, அதுவா வேலை நடக்குது. ஏன்னா இது நமக்கு ஒரிஜினல், நம்மளுடைய வேலை. இது பல பிறப்புகளை பல யுகங்கள்ல இந்த வேலையை நம்ம பார்த்திருக்கோங்கிறது அப்பதான் தியானத்துல தெரிய வந்துச்சு. அதையே தான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க ஒரிஜினலா உங்க இயல்பு வாழ்க்கை, உங்க கதவு எப்ப திறக்கணும்னு இறைவன் கொடுத்திருக்கிறானோ அப்பொழுது திறக்கும். அதுவரை காத்திருக்கணும். அந்த காத்திருக்கவில்லை என்றால் உங்களுக்கு வழி மாறி போறதுக்கோ இல்லை நீங்களே நீங்கள் உங்களை ஏமாற்றிக் கொள்வதற்கோ வாய்ப்பு இருக்கு. அப்போ ரொம்ப பொறுமையாக ஒரு செயலாக்கத்தை செய்யுங்கள் என்று சொல்லிக்கிட்டு ஒரு நல்ல செயலாக்கத்தோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.